அன்பானவர்களே, இந்த நாளிலே கிருபையின் சின்னங்கள் என்று சொல்லுகிற தலைப்பிலே தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாய் ஆசைப்படுகிறேன். சிம்பல்ஸ் ஆஃப் கிரேஸ், கிருபையின் சின்னங்கள். இந்த வேத புஸ்தகம் முழுவதும் தேவன் மனிதன் மேல் வைத்த கிருபையை நாம் பார்க்க முடிகின்றது. நம்மையெல்லாம் உண்டாக்கின தேவன் மனிதர்களாகிய நம்மேல் இரக்கம், கிருபை, தயவு கூறுகின்ற காரணத்தினால்தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். அதிலும் விசேஷமா இந்த உலகத்தில் தேவனுக்கு பிரியமான வழிகளிலே நாம் நடக்க முடிகிறது. எல்லாம் தேவன் நம்மேல் வைத்த அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. ஒரு தகுதியின் அடிப்படையில் ஒருவருக்கு கிடைக்கிறது, அது ஒரு பரிசு அல்லது ஒரு பாராட்டு, அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு கூலி என்று நாம் சொல்லலாம். இன்றைக்கு எவ்வளவோ பிள்ளைகள் கடினமாக படித்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் கஷ்டப்பட்டு படித்ததற்கு அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு பலன் நல்ல மதிப்பெண்கள், நல்ல பாராட்டுகள், பாஸ் ஆகின்ற அனுபவங்கள். ஆனால் இந்த தகுதி ஒன்றும் இல்லாதபடி தேவனிடத்திலிருந்து ஒரு இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் கிருபை என்று சொல்வது. ஹல்லேலூயா. இந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள என்னிடத்தில் நியாயமான தகுதி எதுவும் இல்லை, ஆனால் அது எனக்கு தரப்பட்டது. இதுக்கு பேர்தான் கிருபை என்று சொல்வது. இந்த கிருபையை வெளிப்படுத்துகின்ற மூன்று அடைய மூன்று சின்னங்களை நான் உங்களுக்கு வேத புஸ்தகத்தில் இருந்து வெளிப்படுத்தும்படியாக விரும்புகின்றேன். ஒன்று, ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் நாம் பார்க்கலாம்.
அப்பொழுது இஸ்ரவேல் மனமறிய தன் வலது கையை நீட்டி இளையவனாகிய எப்பிராயீமுடைய தலையின் மேலும் மனாசே மூத்தவனாயிருந்தும் தன் இடது கையை மனாசேயுடைய தலையின் மேலும் வைத்தான்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே முதலாவது ஒரு அடையாளம், ஒரு சின்னம் என்னவென்றால் யாக்கோபின் குறுக்கே நீட்டப்பட்ட கரங்கள். யாக்கோபின் குறுக்கே நீட்டப்பட்ட கரங்கள், the crossed hands of Jacob. யாக்கோபு தன்னுடைய பேரப்பிள்ளைகள் ரெண்டு பேரை ஆசீர்வதிக்கின்ற ஒரு தருணம் வந்த பொழுது அங்கே யாக்கோபின் மகனாகிய யோசேப்பின் பிள்ளைகள் மனாசே, எப்பிராயீம். இந்த தகப்பன் ரெண்டு பேரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். அப்பொழுது யோசேப்பு என்கிற தகப்பன் இந்த யாக்கோபு என்கிற தனது தகப்பனுடைய வலதுகைக்கு நேராக மூத்தவனாகிய மனாசேயையும் தகப்பனாகிய யாக்கோபுடைய இடது கைக்கு நேராக இளையவனாகிய எப்பிராயீமையும் நிறுத்தியிருந்தான். எப்பொழுதுமே வலதுகரம் என்பது அது இடதுகரத்தை விட மேன்மை உள்ளதல்லவா? அப்ப வலதுகரத்தின் ஆசீர்வாதம் அதை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவன் முதல் பிறந்த மூத்தவனாகிய மனாசே என்று யோசேப்பு அந்த மனாசேயை அங்கே வலது கைக்கு நேராய் நிறுத்தினான். இப்பொழுது இந்த தாத்தா அல்லது யோசேப்பின் தகப்பனாகிய யாக்கோபு மனம் அறிய என்று வசனம் சொல்லுகிறது, தெரிந்து இந்த கையை அப்படியே மாற்றி வைத்தார். ரெண்டு கையும் அப்படி குறுக்கால போட்டு வலது கரத்தை இளையவனாகிய எப்பிராயீமின் தலையின் மேலும் இடது கையை அந்த மூத்தவனாகிய மனாசேயின் தலையின் மேலும் வைத்தார். உடனே யோசேப்பு அதை தகப்பனுக்கு ஒருவேளை கண் சரியாக தெரியாமல் இருந்த காரணத்தினால் அவர் இப்படி செய்கின்றாரோ என்று நினைத்து அதை அவருக்கு சொன்னான். ஆனால் யாக்கோபு சொன்னார், இல்லை இல்லை, நான் அப்படி மனமறிய செய்கிறேன் என்பதை அவர் வெளிப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்த பொழுது இந்த எப்பிராயீம் என்கிற இளையவனை, தகுதி இல்லாதவன், வலது கரத்தின் ஆசீர்வாதத்திற்கு தகுதி இல்லாதவன், அவனை மனாசேக்கு முன்னதாக வைத்தார். மனாசேயை விட மேன்மையான ஆசீர்வாதங்களை அவனுக்கு கொடுத்து, உயர்வான ஆசீர்வாதங்களை அவனுக்கு கூறி இந்த மனாசே விட எல்லா விதத்திலும் முன்னே வைத்தார். மாத்திரமல்ல, அவர் சொன்னார், இனி இஸ்ரவேலிலே ஆசீர்வாதம் கூறும் பொழுது எப்படி சொல்ல வேண்டும் என்றால் எப்பிராயீமையும் மனாசேயும் போல என்று முதலாவது எப்பிராயீம் பெயரை வைத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் அவர் சொன்னார். இப்படி பல நிலைகளிலே இந்த எப்பிராயீமை அவர் முதன்மைப்படுத்தி வைத்தார். அதே போல யூதாவுக்கு அடுத்தபடி தலைமைத்துவம் வகிக்கின்ற நிலையிலே எப்பிராயீம் பிந்தின நாட்களிலே விளங்கினது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யூதாவோடு இருக்கும் காலம் மட்டும் யூதா தலைமைத்துவத்தை உடையதாக இருந்தது. யூதாவை விட்டு இந்த பத்து கோத்திரங்கள் பிரிந்து சென்ற பிற்பாடு அந்த எப்பிராயீம் கோத்திரம் எப்பொழுதுமே முன்னணியில் நிற்கிற கோத்திரமாக காணப்பட்டது. ஒரு காலகட்டத்திலே தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் இதே பைபிளில் நாம் வாசிக்கும் பொழுது எப்பிராயீமர் எப்பிராயீமர் என்று அவர்களை குறித்து அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இஸ்ரவேலர் முழுவர் முழு முழுவதையும் சொல்லும் பொழுது, குறிப்பிடும் பொழுது எப்பிராயீமருடைய பெயர் பயன்படுத்தப்பட்டது. இப்படி எப்பிராயீம் என்பவர் என்பவன் மூலமாக அந்த ஆசீர்வாதம் வந்தது. அது அவனுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டால், அந்த தாத்தா இவன் மேல் பாராட்டின கிருபை. ஹல்லேலூயா.
தகுதி உள்ளவன் மனாசே, ஆனால் தகுதி இல்லாத எப்பிராயீமுக்கு அது கிடைத்தது, ஆசீர்வாதம் கிடைத்தது, கிருபை. எனவே இங்கே நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். இங்கே பிதாக்களின் ஆசீர்வாதம், பிதாக்களின் ஆசீர்வாதம் அல்லது பிதாக்களின் கிருபை ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த நாட்கள் ஒரு பிதா, ஒரு தகப்பன், அவர் என்ன வார்த்தைகள் சொல்லுகின்றாரோ அதன்படியே அவனுடைய பிள்ளைகளுக்கு சம்பவிக்கிறது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு உள்ளிட்ட பிதாக்களின் காலத்திலே இந்த சம்பவங்கள் அப்படியே நடைபெற்றதை இந்த வேத சரித்திரத்திலே படிக்கின்றோம். அப்ப பிதாக்களுடைய ஒரு கிருபை, தயவு என்பது மனிதர்களுக்கு மிகவும் தேவை. அன்றைக்கு பிதாக்களின் காலம், இன்றைக்கு பரிசுத்த ஆவியின் காலம். இந்த காலத்திலும் தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், பிள்ளைகள் அனைவரும் பெற்றாருக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். பிள்ளைகள் பெற்றாரை கனம் பண்ண வேண்டும். இதை பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் ஒருங்கே தெளிவாக திட்டமாக நமக்கு சொல்லுகின்றது. எப்பொழுதுமே பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருடைய தயவை, கிருபையை பெற்றுக்கொள்ள தக்கதாக இருக்க வேண்டும். பெரிய திறமைகள், தாலந்துகள் இல்லாமல் போகலாம். பெற்றோர் நினைத்தபடியெல்லாம் இவர்கள் மேன்மையடைய முடியாமல் போகலாம். வருங்காலங்களில் பெற்றோரை வைத்து காப்பாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கை கூட சில வேளை பெற்றோருக்கு பிள்ளைகளின் மேல் இல்லாத நிலைக்கு பிள்ளைகள் வாழ்க்கை இருக்கலாம். இப்படி கிரியைகளிலும் வாழ்வின் முறைகளிலும் வித்தியாசங்கள் இருந்தாலும் ஒரு பெற்றோருடைய மனம் அந்த பிள்ளையை நினைக்கும் பொழுது ஒரு இரக்கம் கொள்ளத்தக்கதான அளவிலே அந்த பிள்ளை வாழ்ந்து கொள்ளும் பொழுது அது மிகப்பெரிய சிறப்புடையதாக இருக்கும். ஹல்லேலூயா. எல்லா திறமைகளையும் வளர்த்து எல்லாரையும் பிரியப்படுத்தி எல்லாவற்றிலும் கரெக்டாக இருப்பது என்று சொல்லுவது அது கஷ்டமான காரியம். ஆனால் கிருபையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தாழ்மையுடன், அன்புடன், இணக்கத்துடன் வாழ்தல் என்று சொல்லுவது அது மிக எளிதான ஒரு காரியம். ஹல்லேலூயா. ஆனால் அநேகர் இதிலே கவனம் செலுத்துகிறது இல்லை. பெற்றோரிடத்தில் மாத்திரம் அல்ல, வயதானவர்களிடத்திலே, முதியோர்களிடத்திலே, தாத்தா பாட்டி வயதானவர்களிடத்திலும் பிள்ளைகள் தயவு பெற்றிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை குறித்து வசனம் சொல்லுகிறது, அவர் தேவனுடைய கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாக விருத்தி அடைந்தார். அவர் ஏன் மனுஷருடைய தயவை பெற வேண்டும்? ஆனால் பாருங்கள், இயேசு என்கிற அந்த பிள்ளைக்கு தேவ கிருபையோடு கூட மனுஷர் தயவும் இருந்தது. ஹல்லேலூயா. ஆதி சபையை குறித்து படிக்கும் பொழுது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தேவனை துதித்து எல்லா ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ஹல்லேலூயா. அவள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள், மனிதனை துதிக்கவோ மகிமைப்படுத்தவோ போகவில்லை. ஆனால் தேவனை அவர்கள் மகிமைப்படுத்தும் பொழுதே மனிதர்கள் எல்லாரிடத்திலும் என்ன பெற்றிருந்தார்கள்? தயவு பெற்றிருந்தார்கள். ஹல்லேலூயா. இப்படியே நான் சொல்லிக் கொண்டு போகலாம். அன்பானவர்களே, நாம் ஒரு தயவு பெறுகின்ற, கிருபை வருகின்ற ஒரு நிலையில் மனத்தாழ்மையோடு வாழ வேண்டியது அவசியம். நம்முடைய வார்த்தைகள் அது தாழ்மையுடையதாக இருக்க வேண்டும். நம்முடைய பழகுதல்கள், நம்முடைய செயல்பாடுகள் ஒரு தாழ்மையும் இணக்கமும் அன்புமானதாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே இளையவன் எப்பிராயீம் ஆசீர்வதிக்கப்பட்டான். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாத குறைவுகள் இருக்கின்றன. உங்களால் உயர்ந்து வர முடியவில்லை. உங்கள் தொழிலிலே உங்களால் உயர்ந்து வர முடியவில்லை, அது ஒரு ஆசீர்வாத குறைவாக இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பிலே உயர்ந்து வர முடியவில்லை, அது ஆசீர்வாத குறைவாக இருக்கின்றது. நீங்கள் கையிட்டு செய்கிற உங்கள் கையின் பிரயாசங்கள், உங்கள் வேலைகள், உங்கள் வருமானங்கள், இவைகளில் நீங்கள் வளர்ந்து வர முடியவில்லை, அது ஒரு ஆசீர்வாத குறைவாக இருக்கின்றது. சரீரத்தில் வியாதி வருவது இயற்கை, ஆனால் வியாதியே வாழ்க்கை என்று மாறிவிடுவது மிகப்பெரிய ஆசீர்வாத குறைவு தானே. அவைகளெல்லாம் மாறி ஒரு புதிய ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தர சித்தமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே தேவையான நன்மைகளை தருவேன் என்பதுதான் கர்த்தர் நமக்கு செய்திருக்கிற வாக்குத்தத்தம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் பிரசங்கத்திலே தெளிவாக சொன்னார், இந்த ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற நான் உங்களை போஷிப்பேன், இந்த பூக்களை காட்டு புஷ்பங்களை உடுத்துவிக்கிற நான் உங்களையும் உடுத்துவிப்பேன். அதனுடைய அர்த்தம் என்ன? இந்த உலகத்திலே உங்கள் தேவைகளை நான் சந்திப்பேன், உங்களை மேன்மையாக நடத்துவேன், குறைவின்றி நடத்துவேன். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்று இருக்கிற ஆசீர்வாத குறைவுகளுக்கு காரணம் என்ன? தேவனுடைய கிருபை நம்மில் பெருகவில்லை. தேவனுடைய கிருபை நம்மில் நம்மை நிரப்புவதிலே அதிலே குறைபாடு இருக்கிறது. இதை நாம் கவனித்துக் கொண்டு தேவ கிருபையை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக அவருக்கு முன்பாக தாழ்த்துகிறவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பொழுதுமே தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், மனிதர்களுக்கு முன்பாகவும் தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள். உங்கள் இருதயமானது மனத்தாழ்மை நிறைந்ததாக இருக்கட்டும். ஹல்லேலூயா.
உங்கள் ஆசீர்வாதங்களை நீங்கள் ஒன்று யோசித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு இருக்கிற வீடு, அந்த வீட்டில் இருக்கிற பொருட்கள், உங்களுக்கு இருக்கிற சொத்து சுகங்கள், வாகனங்கள், உங்களுக்கு என்று இருக்கின்ற எல்லாவற்றையும் ஒரு ஒரு நாள் அமைதலாய் இருந்து நீங்கள் யோசித்து பாருங்கள், இவைகளெல்லாம் எப்படி உங்களுக்கு கிடைத்தது. அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், இதெல்லாம் என்னுடைய பலத்தினால சம்பாதித்தேன்னு எனக்கு சொல்ல முடியாது, என்னுடைய ஞானத்தினால நான் படித்து வேலையில் ஆகி சம்பாதித்து விட்டேன் என்று நான் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இதை விட ஞானம் உள்ளவர்கள், இதை விட உழைப்பாளிகள் பலரும் இன்றைக்கு ரொம்ப சங்கடமான நிலையில் இருக்கிறார்கள். காரணம், அவரிடத்தில் உழைப்பு இருந்தது, அவரிடத்திலே ஞானம் இருந்தது, ஆனால் தேவ கிருபை என்பது இல்லாமல் இருந்தது. ஆனால் எனக்கோ அந்த அளவுக்கு உழைப்பு என்னிடத்தில் இருந்தது என்று சொல்லிவிட முடியாது. அந்த அளவுக்கு நான் பெரிய ஞானி, விவேகம் உள்ள மனுஷன் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் எனக்கு தேவன் இதெல்லாம் தந்திருக்கிறார், அது தேவனுடைய கிருபை. ஆமென். அது தேவனுடைய கிருபை. ஹல்லேலூயா. நமக்கு இதுவரை வந்த ஆசீர்வாதங்கள் தேவனுடைய கிருபையினால் வந்தவைகள் என்பதை நம்முடைய உதடுகள் அல்ல, உள்ளம் சொல்ல வேண்டும். Praise the Lord. உதடுகளில் சொல்லி நாம் பழகி இருக்கலாம், அது விசேஷம் அல்ல. உதடுகள் அல்ல, உண்மையாய் நம்முடைய உள்ளம் சொல்ல வேண்டும். இது உழைப்பின் பலன் என்று நான் சொல்லிவிட முடியாது. இது என்னுடைய விவேகம் திறமைகளின் பலன் என்று சொல்லிவிட முடியாது. இது தேவன் எனக்கு தந்த கிருபையின் சிலாக்கியம். ஆமென். ஹல்லேலூயா. தனிமையில் சில வேளை உங்கள் சிந்தை ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இப்படிப்பட்ட சிந்தைகள் உங்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும். பரவாயில்ல, நான் அந்த காலத்துல உழைத்ததுனால இப்ப எல்லாம் நல்லா இருக்கு. அப்படி சிந்தை வரும் பொழுதே உடனே நினைக்கணும், பரவாயில்ல, நான் அந்த காலத்துல உழைத்தேன் அல்ல, அந்த காலத்துல உழைக்க வைத்ததும் தேவனுடைய கிருபைதான். Praise the Lord. எத்தனையோ பேர் என்னை விட உழைக்க ஆசையா இருந்தார்கள், அவர்களால் உழைக்க முடியவில்லை. ஆனால் என்னை உழைக்க வைத்தது தேவனுடைய கிருபை. எத்தனையோ பேர் பெரிய பெரிய என்னை விட அதிகமான ஞானம் உள்ளவர்களா இருந்தாங்க, திறமசாலிகளா இருக்கிறாங்க. ஆனா அவங்களை விட என்னை உயர்த்தி வைத்திருப்பது நிச்சயம் என் தேவனுடைய கிருபை. ஆகவே நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாம் எப்பிராயீம் பெற்றது போல தகுதியில்லாத உங்கள் தலையின் மேல் வந்த ஆசீர்வாதங்கள் தான். ஹல்லேலூயா. இதே போல உள்ளத்தின் ஆசீர்வாதங்கள் அநேகம் இருக்கிறது. உலகத்தின் ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, நம்முடைய உள்ளத்தின் ஆசீர்வாதம் அது இதை விட விலையேற பெற்றது. உங்கள் குடும்பங்களை நீங்கள் நினைத்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் கணவனாக இருக்கின்ற நீங்கள் ஒரு பொறுமையுள்ள மனிதனாக இருக்கின்றீர்கள் என்றால் அது தேவனுடைய கிருபை. ஹல்லேலூயா. எத்தனையோ குடும்பங்களில் பொறுமை இல்லாத கணவர்களால் எத்தனையோ பிரச்சனைகள், கண்ணீர்கள், வேதனைகள் குடும்பத்துக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் உங்களுக்குள் இருக்கிற சில அந்த நல்ல சுபாவங்கள், உங்களுடைய உள்ளத்தினுடைய நல்ல தன்மைகள், இதெல்லாம் நீங்கள் பிறவியிலே கொண்டு வந்ததென்றோ நீங்கள் உருவாக்கி கொண்டதென்றோ நினைத்து மற்றவர்களை பார்க்கும் பொழுது இவனுக்கு என்ன குடும்பம் நடத்த தெரியுது, ஆனா நான் பொறுமையோட இருக்கிறதுனால, அன்போட இருக்கிறதுனால, ஒரு விசாரிப்பு தன்மை என்னிடத்தில் இருக்கிறதுனால என் குடும்பத்தை அழகா நடத்திட்டு போறேன், இப்படி நாம் நினைக்க கூடாது. என் தேவன் என் மேல் வைத்த கிருபையினால் என் குடும்பம் சீராய் முன் செல்லுகிறது. ஹல்லேலூயா. என் தேவன் என் மேல் வைத்த கிருபையினால் எனக்கு இந்த சுபாவங்களை தேவன் தந்திருக்கிறார். அதே போல ஒரு மனைவி, உங்கள் ஸ்தானத்திலே நீங்கள் சில வேளை நினைக்கிறீர்கள், நான் இந்த ஒரு தன்மையோடு இருக்கிறதுனாலதான் இந்த குடும்பம் நல்லா போகுது. அது உண்மைதான். ஆனால் அந்த தன்மையை உங்களுக்குள் உருவாக்கினது நீங்கள் அல்ல, தேவன். ஹல்லேலூயா. உள்ளத்தின் அந்த பொக்கிஷங்கள், அன்பு, சமாதானம், மகிழ்ச்சி, இந்த பொறுமை, இப்படிப்பட்டதான நல்ல பொக்கிஷங்கள் எல்லாம் மனிதனுக்கு இயற்கையாய் கிடைக்கிறது அல்ல, இது தேவன் தருகிற ஈவு. ஹல்லேலூயா. இன்னும் ஆவிக்குரிய நிலையில் நீங்கள் பார்த்தால், நம்முடைய சரீர பிரகாரமாய் மட்டுமல்ல, நம்முடைய மன மனதின் அடிப்படை அடிப்படையில் மட்டுமல்ல, நம்முடைய ஆவியின் காரியங்களில் பார்க்கும் பொழுதும் நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபங்கள் அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. அல்லேலூயா. ஜெபிக்கிறவர்கள் எல்லாம் தேவனை மகிமைப்படுத்தி அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒவ்வொன்றும் தேவ ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. அதே வேளையிலே நான் ஜெபிக்கிறதுனால் எல்லாம் நடக்கிறது என்று நினைக்காமல் அந்த ஜெபம் என்கிற கிருபையை உங்களுக்கு ஊற்றின தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் ஜெபிக்க விரும்புகிறார்கள், ஜெபிக்க முடிகிறதில்லை. எத்தனையோ பேருக்கு ஜெபிக்கிற பல கிருபைகள் இருந்தும் அவர்கள் ஜெபிக்காமல் போகிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நாம் ஜெபிக்கிற ஒரு கிருபையையும் ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தையும் தேவன் தந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுவும் யாரால் வந்ததுதான் சொல்லுங்க? தேவனுடைய கிருபை. எனவே ஆவிக்குரிய காரியங்களும் அப்படித்தான். அபிஷேகத்தை தேவன் தந்தார். ஆவியில் நிறைந்து நாம் பல காரியங்களை செய்கிறோம். இந்த அபிஷேகத்தினால் வழிநடத்தப்படும் பொழுது தனி வாழ்க்கையில் எத்தனை ஆசீர்வாதங்கள், குடும்ப வாழ்க்கையில் எத்தனை ஆசீர்வாதங்கள், வேலை ஸ்தலத்தில் முழு வாழ்க்கையிலும் பெரிய பெரிய நன்மைகள் உண்டாகிறது. இந்த அபிஷேகம் என்பது இந்த மண்பாண்டத்திலே அவர் கிருபையாய் ஊற்றின பொக்கிஷம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. வேதத்தை வாசிக்கிற கிருபை சிலருக்கு நன்றாக இருக்கின்றது. வேதத்தை நன்றாக வாசிக்கிற கிருபைகள், அதை தியானிக்கிற கிருபைகள் இருக்கின்றது. அதை ஆராய்ச்சி பண்ணுகிற நல்ல எண்ணங்கள், நல்ல சந்தோஷம், அந்த ஈடுபாடு இருக்கின்றது. இதெல்லாம் தேவன் உங்களுக்கு தந்த கிருபை. ஹல்லேலூயா. இப்படி ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் தேவன் நமக்கு ஊற்றினது. எந்த ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிய வேண்டும், அது எப்படி என்னிடத்தில் வருகிறது? என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலம் வருகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதன் என்று சொன்னால் ஆபிரகாமை சொல்லலாம். தேவன் நேரடியாக அவனுக்கு ஏராளம் வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்குள் வந்திருக்கிற நமக்கு கர்த்தர் சொல்லும் பொழுது கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே மிக அழகாக சொன்னார். வாசியுங்கள்.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலம் நமக்கு வரும்படி இப்படி ஆயிற்று. இப்ப பாருங்க, எப்படி எப்பிராயீமுக்கு தகுதியில்லாத அந்த இளைய மகனுக்கு அந்த வலது கரத்தின் ஆசீர்வாதம் வந்ததோ, by the crossed hands of Jacob, அதே போலதான் சிலுவையின் மூலமாக கிறிஸ்து இயேசுவின் மூலமாக புறஜாதியாராகிய நமக்கு, ஆபிரகாமின் சந்ததி அல்லாத நமக்கு, தகுதி இல்லாத நமக்கு தேவனுடைய ஆசீர்வாதங்கள் கடந்து வந்தது. அல்லேலூயா. இந்த யாக்கோபின் கை இப்படி குறுக்கால் வைக்கப்பட்டது ஒரு சிலுவைக்கு அடையாளமா இருக்கிறது. சிலுவை என்றால் இரண்டு மரங்கள் ஒன்றோடொன்று குறுக்காக வைக்கப்பட்டதான் சிலுவை. ஆங்கிலத்துல ரெண்டுக்கும் பேரு கிராஸ் தான். Crossed hands, cross of Jesus Christ. Cross என்று சொன்னா என்ன? ஒரு மரம் இன்னொரு மரத்தோட கிராஸா வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஒரு அடையாளமா, இது சிலுவையில் வெளிப்படுகின்ற தேவ கிருபைக்கு ஒரு முன்னடையாளமாகத்தான் யாக்கோபுடைய கரம் ஒரு சிலுவை வடிவிலே குறுக்காக வைக்கப்பட்டு எப்பிராயீம் ஆசீர்வதிக்கப்பட்டான். அல்லேலூயா. எனவே இன்றைக்கு ஆசீர்வாதத்தை தேடுகிற அனைவரும் கவனிக்க வேண்டியது, உங்களுக்கு மெய்யான ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மூலமாகவே வருகின்றது. கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்தலாம். அல்லேலூயா. சிலர் நினைக்கிறீர்கள், ஆசீர்வாதம் என்பது நான் தேவைக்கு ஆண்டவர் சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணினால் வந்துவிடும் என்று சொல்லி. ஜெபத்தின் மூலமாய்த்தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அந்த ஆசீர்வாதம் எங்கிருந்து வருகிறது? அவருடைய சிலுவையிலிருந்து வருகிறது. அல்லேலூயா. சிலுவையை கனம் பண்ணாமல், சிலுவைக்கு பாத்திரவானாய் அல்லது சிலுவையினால் வருகிற அந்த நீதியை பெற்றுக்கொள்ளாமல் வெறும் ஜெபத்தினால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்றால் அது எப்பொழுதும் ஒன்று போல் இருக்காது. ஏதோ சில நன்மைகள் கிடைக்கலாம். ஆனால் உண்மையான மெய்யான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சிலுவை வழியாய்த்தான் அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வருகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும், ஒவ்வொரு ஆசீர்வாதம் வரும் பொழுது இந்த ஆசீர்வாதத்துக்கு காரணம் யார் தெரியுமா? நம்முடைய ஆண்டவர் இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டதுதான். ஹல்லேலூயா. உங்க வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்கும் பொழுது நினைத்துக் கொள்ளுங்கள், அது யாரால் வந்தது? சிலுவையில் உனக்காய் அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவினால். ஆமென். ஏன்னா நாம யாருமே ஆபிரகாமின் சந்ததி கிடையாது. ஆபிரகாமின் சந்ததி யாரா இருந்திருந்தா இந்த பூவுலகத்து ஆசீர்வாதம் நமக்கு அந்த வழியா சொந்தமாயிடுக்கும், ஆபிரகாம் வழியாக, இல்லையா?
ஆனால் இப்பொழுது பூவுலக ஆசீர்வாதம் சொன்னாலும் எந்த ஆசீர்வாதம்னாலும் யார் மூலம் தான் நமக்கு வரணும்? சொல்லுங்க வாய் திறந்து. இயேசு கிறிஸ்து மூலம் தான். Praise the Lord. அந்த ஆபிரகாமின் சந்ததிக்கும் இன்றைக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் வர வேண்டும்னா யார் மூலம் தான் வர முடியும்? இயேசு கிறிஸ்து மூலம் தான். Praise the Lord. எனவே அன்பானவர்களே, இதை நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். இயேசுவின் சிலுவைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை ஆக்கிக் கொள்ளுகிறீர்களோ, சிலுவையினால் வருகிற ரட்சிப்பு, சிலுவையினால் வருகிற சிலுவையின் உபதேசம், சிலுவையினால் வருகிற பாடுகள் என்று சிலுவையோடு எந்த அளவுக்கு உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்றீர்களோ, இணைத்துக் கொள்ளுகின்றீர்களோ, அந்த அளவுக்கு மெய்யான ஆசீர்வாதத்தை தகுதியில்லாத நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலர் ஆசீர்வாதம் என்று சொல்லும் பொழுது வெறும் பணத்தையும் பொருளையும் மட்டுமே நினைக்கிறார்கள். அதனாலதான் நான் மூன்று கட்டமாக நான் உங்களுக்கு சொன்னேன். உலகத்தின் ஆசீர்வாதம் பணம், பொருள், செல்வம், கண்ணால் காண்கிற பொருட்கள். ஆனால் ஒரு மனிதனுடைய உள்ளான ஆசீர்வாதம் சந்தோஷம், சமாதானம், பொறுமை, பரிசுத்தம், இப்ப இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள். அடுத்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்று சொல்லுவது தேவனுடைய அபிஷேகம், ஜெப கிருபைகள், வசனத்தின் ஆசீர்வாதங்கள், இவைகள் எல்லாம் சேரும் பொழுதுதான் ஒரு மெய்யான ஆசீர்வாதம். அந்த மனிதன் இந்த பூமியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவன், மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதத்தை தான் பைபிள் சொல்லுகிறது. இந்த ஆசீர்வாதத்தினுடைய முதல் பகுதியை மட்டுமே நம்ம ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் நினைச்சு நம்ம வாழுகிறோம் அல்ல. இது முழு ஆசீர்வாதமும் நமக்கு தேவன் சொந்தமாக வைத்திருக்கின்றார். ஆமென், ஹல்லேலூயா. எனவே அன்பானவர்களே, இந்த ஆசீர்வாதத்திற்காக நாம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும், அவருடைய சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தர் உங்களை இன்னமும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களில் சிலர் ஒரு கட்டம் ஆசீர்வாதம் வந்துவிட்ட பின்பு நீங்கள் பழையது போல தேவனுடைய கிருபையை மதிக்கவில்லை. இந்த பகல் வேளையிலே இதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீ ஆதி நாட்களிலே ஒன்றுமில்லாமல் இருந்த பொழுது தேவன் உனக்கு ஒவ்வொரு காரியங்களை உன் கையில் தரும் பொழுதும் அந்த கிருபையை அவ்வளவு மதித்தாய், தேவனுடைய கிருபையை அவ்வளவு உணர்ந்தாய். ஆனால் சகோதரா சகோதரி, இன்றைக்கோ பல காரியங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்று பெற்று வளர்ந்து வரும் நாட்களிலே அந்த கிருபைக்கு அவ்வளவு தூரம் மதிப்பு கொடுக்க தவறி விடுகிறாய். இன்றைக்கு இந்த வார்த்தையை உங்கள் இருதயத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய கிருபையை குறித்து அடிக்கடி அறிக்கை செய்யுங்கள். அப்பா, நீங்க தந்தது உங்க கிருபையினால நடந்தது என்று சொல்லி திரும்ப திரும்ப உங்கள் ஜெபத்திலும் மற்றவர்களோடு உள்ள உங்களுடைய சம்பாஷணைகளிலும் நீங்கள் பேசுங்கள். தேவனுடைய கிருபை அறிக்கை செய்யும் பொழுது இன்னும் கிருபை இறங்கிக் கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. எல்லாவித ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, அவைகளை ஏன் நீங்கள் வீணாக விட வேண்டும்? ஆகவே இந்த கிருபையில் அதிகமாய் பெருக பெருக ஆசீர்வாதங்கள் நிச்சயம் நமக்கு சொந்தம். ஹல்லேலூயா, praise the Lord.
கிருபைதான் மனிதனுடைய வாழ்க்கையை களிகூற பண்ணுகிறது. கிருபைதான் மனிதனுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறது. கிருபைதான் உன் வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாத குறைவுகள் அனைத்தையும் நீக்கி உன்னை மகிழ்ச்சியாக்க போகிறது. அல்லேலூயா. வாழ்நாள் முழுசும் அந்த கிருபையோடு வாழணும். சில தேவ பிள்ளைகளுடைய சரித்திரங்கள் எல்லாம் நம்ம படிக்கிறோம். இதே எப்பிராயீம் வளர்ந்தான், வீழ்ந்தான், வீழ்ச்சி இருக்கிறது. காரணம் என்ன? இவ்வளவு கிருபையை பற்றி எழும்பினவன் கடைசியில் அந்த கிருபைக்கு தகுதியாய் வாழவில்லை, கிருபைக்கு தகுதியாய் தாழ்மையுடன் இருக்கவில்லை. வளர்ந்தவுடன் பெருமை வந்துவிட்டது. தேவனை மதிக்கவில்லை, கனம் பண்ணவில்லை, தேவனுடைய கிருபை அவன் அவன் மதிக்கவில்லை. அப்பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சி வந்தது. எனவே அன்பானவர்களே, எப்பொழுதும் தேவனுடைய கிருபையில் வாழ்நாள் முழுசும் நாம் தேவனுடைய கிருபையை அதிகமாய் பெற்றுக்கொள்ளும் போது ஆசீர்வாதம் இறங்கிக் கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்திடவே வாடாத கிருபை ஈந்திடுமே. வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்திடவே வாடாத கிருபை ஈந்திடுமே. கிருபை கிருபை என்றென்றும் உள்ளதே, கர்த்தரை வாழ்த்திடுவோம். கிருபை கிருபை என்றென்றும் உள்ளதே, கர்த்தரை வாழ்த்திடுவோம். தேவ சமாதானம் கிருபையே, தேவ சந்தோஷமும் நிறைவாயே, தேவாசீர்வாதங்கள் தங்கிடவே தேவனருள் ஈவாரே. தேவாசீர்வாதங்கள் தங்கிடவே தேவனருள் ஈவாரே. தேவாசீர்வாதங்கள் தங்கிடவே தேவன் அருள் ஈவாரே. அல்லேலூயா. கர்த்தர் தமது கிருபையினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக.